கொள்கை இருக்கக்கூடியவன் இரவு பகல் பார்க்காம கடுமையாக உழைக்கிறான். இவ்வளோ சிறந்த ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பதற்கு நாம் முயற்சியே செய்கிறதில்ல. அப்படியே இஸ்லாமிய தாவான்னு நம்ம நடந்துட்டு இருக்கிற அந்த ஊரில் இருக்கிற தாவா என்னன்னு பார்த்தீங்கன்னா, இஸ்லாத்துடைய ஒரு அம்சம் ஆன்மீகத்தை மட்டுமே கையில் எடுத்து அதை மட்டுமே பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு நாம் வந்து இருக்கிறோம். இதுதான் ஒரு யூரோப்பில் ஒரு பத்திரிகை கூட வந்து எழுதுறான். என்ன சொல்கிறேன்னா, ஆச்சரியமான மனுஷங்க இவங்க, எங்ககிட்ட தான் உலகத்திலே சிறந்த வாழ்வியல் முறை இருக்குன்னு ஆர்குமெண்ட் பண்ணுறாங்க. ஆனால் அதை எங்கேயுமே நடைமுறைப்படுத்தி காட்ட மாட்டேங்கிறாங்க. பேசுறது என்ன கேளுங்க பாருங்க, உலகத்திலேயே சிறந்த சட்டம் எதுன்னு கேட்டால் இஸ்லாத்துடைய எதுமா, உயர்ந்த குற்றவியல் சட்டங்கள் யாருது? இஸ்லாத்துடையது. உயர்ந்த கொள்கைகள் யாருடையது? இஸ்லாத்துடையதுன்னு. அப்போ ஏன்டா நடைமுறை கொண்டு வர மாட்டேங்கிறீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்து முஸ்லீம்களை பார்த்து கேட்டால் அது என்ன கேள்வி கூத்தானே. அப்புறம் சிறந்தது ஆனால் சும்மா வச்சிருப்போம், அதை வந்து கிடப்பில் போட்டு வச்சு. இது காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை சொல்கிறேன், இதில் நிறைய தஜல் இருக்குது. அதில் நிறைய வந்து முஸ்லீம்கள் வந்து அறியாமையில் இருக்காங்க, ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஒரு சதி இருக்குது, ப்ராபகண்டா இருக்குது. அது வரலாற்றில் ஏகப்பட்ட நிகழ்வுகள் இதை சார்ந்து வந்து நடந்திருக்கு. இன்றைக்கும் ஒரு ப்ராக்டிசிங் முஸ்லீம் இருக்காங்க, ப்ராக்டிசிங் முஸ்லீம் இல்லாதவனை விட்டுருங்க, அவங்ககிட்ட வந்து ஏபிசிடியே அவனை புரிய வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அல்லானா யார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்னா யார், குரான்னா என்னன்னு புரிய வைக்கிறதே கஷ்டம். ஒரு ப்ராக்டிசிங் முஸ்லீம் கிட்ட போய் நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு முஸ்லீம், அவர் தொழுவார், நோன்பு வைப்பார், எல்லாம் ஹஜ்ஜுக்கு போவார், எல்லாம் பண்ணுவார். அவர்கிட்ட ஒரு விஷயத்தை நாம் தாவா செய்ய போனோம்னா இருக்கையிலே கஷ்டமான தாவாவை எதாகி போச்சு, இந்த பிரச்சனை, இந்த தாவா வந்து ஆயிடுச்சு. இந்த தாவா எடுத்து வச்சோம்னாலே ஏகப்பட்ட குழப்பங்கள் வரும். நீ இது வந்து இதெல்லாம் இணை வைக்குன்னு பார்த்தா என்னை பார்த்தா முஷ்ரிகா தெரியுதாம்பா, அப்போ நான் வந்து சிறுக்கு வச்சிட்டோமா, நாங்கள் வந்து குஃபூரில் இருக்கிறோமா, அப்போ நாங்கள்லாம் சொர்க்கத்துக்கு போக மாட்டோமா, இது மாதிரியான ஏகப்பட்ட கேள்விகள் வந்து எழுப்பி அதை என்ன பண்ணுவாங்க, குலைச்சி விட்ருவாங்க. அதனால் இந்த தாவாவை பொறுத்த வரைக்கும் நல்லா நம்ம ஸ்டடி பண்ணிக்கணும். சும்மா போய் ஒன்று கிடக்க ஒன்று பேசினா இது பத்தாது. இவ்வளோ எவிடன்ஸோடு எடுத்து பேசக்கூடிய அளவுக்கு நம்ம வந்து தாவா கற்றுக்கணும். இதுக்கு வந்து ரெண்டு சவால்கள் இருக்குது. ஒன்று பழைய சவால், இன்னொன்று புது சவால். அதாவது இந்த தலைப்பு பொறுத்த வரைக்கும் கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு, முஸ்லீம்கள்ட்ட கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு தடையாக இருக்கிறது ரெண்டு விஷயங்கள். ஒரு பழைய சவால் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த வெள்ளைக்காரனுடைய ஆட்சி இருந்தது இல்லையா, அந்த நம்ம இந்தியாவில் இருக்கிறோம், இப்போ இந்தியாவை பேஸ் பண்ணி சொல்கிறேன், உலகம் பூரா வெள்ளைக்காரனுடைய ஆட்சி தான் இருந்தது. வெள்ளைக்காரனுடைய ஆட்சியில் வந்து பார்த்தீங்கன்னா 1800 அந்த சில்லறைகள்லாம் அந்த அந்த டைமில் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வரான். அப்போ அந்த உள்ள அடக்குமுறையெல்லாம் ரொம்ப அதிகமாகுது. அப்போ யார்கிட்ட இருந்தெல்லாம் கம்பேக் எதிர்ப்பு வரும், யார்கிட்ட இருந்து கிளர்ச்சி வரும் அப்படின்லாம் பார்க்குறான். தெஹ்ரீக்கா ஷஹீதைன்னு சொல்லிட்டு எல்லாம் மிகப்பெரிய நிகழ்வுலாம் நடந்திருக்கு. நம்ம வரலாற்றில் எதையுமே பார்க்கறதில்ல. நம்ம 100 150 வருஷம் வரலாறு பார்த்தோம்னா கூட நமக்கு என்ன நடந்தது, இஸ்லாம் ஏன் இப்படி இருக்குது, அந்த ஆட்சியிலிருந்து நம்ம இன்றைக்கி வந்து அடிமையெல்லாம் நம்ம மாறுற அளவுக்கு இன்றைக்கி என்ன ஆயிடுச்சுன்னு கொஞ்சம் அஞ்சு ஸ்டடி பண்ணாலே புரிஞ்சிடும். அப்போ ஏன் இப்படி நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாம் வெள்ளைக்காரங்காலத்தில் பார்க்குறான், ரொம்ப ரொம்ப நிலைமை வந்து மோசமாக இருக்குது முஸ்லீம்களுக்கு. முஸ்லீம்களை ஒட்டு மொத்தமாக அழிக்கக்கூடிய அந்த பிளானை வந்து அவன் போடுறான். அப்போ அதனால் முஸ்லீம்கள் என்ன பண்ணுறாங்க, அரசியலை தூக்கி கையை சைடில் போட்டுட்டு வெறும் ஆன்மீகத்தை மட்டும் கையில் எடுக்கிறேன். அப்போ டிஸ்கஸ் செய்யப்பட்ட தலைப்புகள் எல்லாம் நாங்கள் ஆன்மீகம் பேசிட்டு இருக்கோம்ப்பா, உனக்கு எனக்கு பஞ்சாயத்து இல்லை போ, ஏன்னா மிகச்சிருச்சு. அவனை வந்து டாமினேட் பண்ணி அவனை நீங்கள் வந்து தோக்கடிக்க முடியாது. அப்போ அந்த காலகட்டத்தில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, டாபிக்ஸ் வந்து மாற்றி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. இந்த டாபிக்ஸ் இப்போ இன்றைக்கும் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ஓப்பனாக எத்தனை பேர் பதறாங்க.
இதுவா கிலாஃபத்தா, அது வந்து டெரரிசம் அப்படி இப்படின்ட்டு அறிவு இல்லாமல் அதை வந்து பேசுகிறாங்க. அப்போ என்ன ஆகி போச்சு, நம்ம காலம் காலமாக இருந்த ஒரு புரிதல் வந்து பிரேக்கப் ஆகுது. எங்கே வெள்ளைக்காரங்காலத்தில் அந்த ஒரு சிஸ்டமில் பிரேக்கப் ஆகுது. அப்போ வெள்ளைக்காரங்காலத்தில் இருந்தால் அந்த புக் எல்லாமே பிரிண்டிங் அதுக்கப்புறம் தான் வருது. அதுக்கு முன்னாடி இருந்த புக்கெல்லாம் பிரிண்டிங்கில் இருக்க. புகாரி ஒரிஜினல் காப்பி யாராவது பார்த்துருப்போமா? புகாரி இமாம் வெளியிட்டு இருக்கா யார்கிட்டயாவது? இருக்காது. முஸ்லீம் இமாம் விட்ட வெளியிட்டு இருக்கா? முஸ்லீம்லாம் நம்பரே மாறும். ஏன்னா அந்த ஹதீஸ் நம்பர் கூட பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு மாதிரி தொகுத்து வச்சிருப்பாங்க. ஒருத்தர் 500 ஹதீஸ் பாரு, அதே ஹதீஸ் 550 5000வது ஹதீஸாக இருக்கும். இதெல்லாமே ஒரு பிரிண்டட் ஃபார்மில் எந்த கிதாபுகளும் பெருசாக வரல. அப்போது இதில் எல்லாம் என்ன எழுதிருந்துச்சுன்னா யாருக்குமே நமக்கு தெரியாது. எல்லாருக்குமே இன்னொன்று என்ன, அரபி மொழி எல்லாருக்குமே தெரியாது. அதே மாதிரி இந்த ஓப்பன் ஸ்கூலிங் முறையில் தான் மதரசாக்கள் இருந்துச்சு. வீட்டில் வந்து வாத்தியார்கள் வந்து கற்றுக் கொடுத்துட்டு போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, ஒரு சிலபஸ், ஃபிக்ஸடு சிலபஸ் உருவாக்குனாங்க. அந்த சிலபஸில் என்ன கவனத்தில் பார்த்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்களுக்கு தேவையான அந்த ஹலால் ஹராம் சார்ந்த விஷயங்கள் கற்றுக் கொடுப்பது. கறி வந்து இப்படி தான் இருக்கணும், இந்த வலது கையில் தான் தண்ணி குடிக்கணும், உட்காந்து தான் சிறுநீர் கழிக்கணும், இது மாதிரியான அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் மட்டும்தான் சொல்லிக் கொடுக்கணும். அந்த சொல்லிக் கொடுக்குறது யார் சொல்லிக் கொடுப்பா? இமாம்கள். ஸோ இமாம்களுக்கு கோச்சிங்கை எப்படி தரப்பட்டதுன்னா இது சார்ந்து மட்டுமே தரப்பட்டது. தொழுகையில் எப்படி எத்தனை ரக்காத்து, எப்படி ஓதணும், எப்படி நீட்டணும், எப்படி ஆட்டணும், எங்கே நெஞ்சில் கட்டணுமா, இப்போ இது சார்ந்த விஷயங்கள் மட்டுமே டிசைன் செய்யப்பட்டதுனால இந்த டாபிக்ஸ் என்ன, ஏன்னா வெள்ளைக்காரன் அப்சர்வ் பண்ணிருக்கான், இவன் என்ன பண்ணுறான், சமுதாயத்தை டியூன் பண்ணுறானா, மறுபடியும் இவன் உருவாக்குறானா, மறுபடியும் நமக்கு எதிராக ஏதாவது பண்ணுறானா. ஏன்னா அவன்கிட்ட துப்பாக்கி இருக்குது, நம்மகிட்ட கத்தி. அப்போ கத்தியும் துப்பாக்கியும் மோதிச்சுன்னா துப்பாக்கி தான் ஜெயிக்கும். இப்போ வந்ததே வெறும் 5000 பேர், மொத்த மொத்த இந்தியாவே கண்ட்ரோல் வச்சுருந்துருக்காங்கன்னு நினச்சி பாரு. அவங்களுடைய சூழ்ச்சிகள், அவங்களுடைய அந்த புத்திசாலித்தனம், இதெல்லாம் எந்த அளவுக்கு இருந்திருக்குன்ட்டு. அப்போ இந்த சப்ஜெக்ட் மட்டுமே டிஸ்கஸ் பண்ணப்பட்டு ஒரு 100 வருடம் கடந்துருச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு, வெள்ளைக்காரனுக்கே அடி உழுவ ஆரம்பிச்சிருச்சு. முதலாம் அவங்களுக்குள்ளேயே பிரச்சனை, அவங்களுக்குள்ளேயே யூரோப்பில் பிரச்சனை, ஆஸ்திரியாவுக்கும் ஜெர்மனிக்கும், அது மாதிரி பிரான்ஸுக்கும் இவங்களுக்கும் அந்த மாதிரியான சண்டைகள்லாம் முதலாம் உலகப் போர்லாம் தொடங்கும் போது அவங்களும் மிகப்பெரிய லெவலில் பாதிக்கப்படுறாங்க. அப்போ அவங்களுக்குள்ளேயே சண்டை வரும்போது இவங்களால் இந்த மெயின்டைன் பண்ண முடியாமல் போச்சு. எதை இந்த அடிமைப்படுத்திருக்கிற நாடுகளில் மெயின்டைன் பண்ண முடியாமல் போச்சு. அந்த மெயின்டைன் பண்ண முடியாத காலகட்டத்தில் என்ன ஆச்சுன்னா, அப்போ நீங்கள் பலவீனப்பட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே இருக்கிறவன் குரல் கொடுப்பான்ல. அப்போ சுதந்திர போராட்டங்கள்லாம் உலகம் முழுவதும் எந்திரிக்க ஆரம்பிச்சது. அப்போ அந்த காலகட்டத்தில் மறுபடியும் பேச்சுரிமை பேக் பர்ஃபார்ம் வருது. ஆனால் 100 வருஷமாக இவங்க என்ன ஸ்டடி பண்ணி வச்சுட்டாங்க, யார்? இந்த பாரம்பரிய உலமாக்கள் இந்த மசாயில் சட்டங்கள் மட்டுமே ஸ்டடி பண்ணி வச்சுட்டாங்க. அதனால் ஏற்கனவே இருந்த அந்த சீர்திருத்தம் சம்பந்தப்பட்ட ரசூல்லாவுடைய அந்த இக்காமத்தை தீன் சம்பந்தப்பட்ட முழு உலகத்திற்கும் வழிகாட்டக்கூடிய அந்த விஷயங்கள் என்ன ஆகி போச்சு, பாரம்பரியமாக இல்லை. இப்போ நம்மளால் ஒரு 10 வருஷமாக ஒரு நடைமுறை பண்ணிட்டோம்னா என்ன பண்ணிடுவோம், அதுவே ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ மறுபடியும் ஒரு சீர்திருத்தம் மிகப்பெரிய லெவலில் புரட்டக்கூடிய வேலை செய்ய வேண்டியதாக இருந்துச்சு. அதுதான் அல்லாமா இக்பால் வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு. அல்லாமா இக்பால் வந்து நம்ம அதாவது சபக் பிற்படு சதாகத் கா சுஜாத் கா இமாமத் கா லியா ஜாயகா காம் துஜிசே துனியாமே இமாமத் கா, அதாவது மறுபடியும் இதெல்லாம் நீ பாடம் படி அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் தான் வந்து நிறைய உலமாய ஹக்குன்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, சத்தியத்தை பேசக்கூடிய உலமாக்கள், அவங்கெல்லாம் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க, இந்த இளைஞன் வந்து எங்களுடைய மறந்து போன பாடத்தை நினைவுபடுத்திட்டான்.
நாங்கள் தொலைச்சதை வந்து இவன் வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாமா இக்பாலுக்கு வந்து நிறைய சான்றுகள் சொன்னால், இன்னி கோட் சுட்டு போட்ட ஒரு ஆளை வந்து அல்லாமா பட்டம் கொடுத்து உலகமே தூக்கி வச்சு கொண்டாடுதுன்னா புரிஞ்சுங்க அவருடைய தாவா எந்த அளவுக்கு இருந்து. வெறும் கவிதை தான் எழுதினார், எதுவும் மார்க்கம் சம்மந்தப்பட்ட ஒரு ஃபத்வா அவர் கொடுத்ததில்லை, மார்க்கம் சம்மந்தப்பட்ட ஒரு புக் அவர் அரபிலையோ இதுலையோ எழுதுனதில்லை, வெறும் கவிதைகள் தான். அந்த கவிதைகள் என்ன வேலை பண்ணியிருக்குன்னு பாரு. அப்போ இதெல்லாம் வந்து டாபிக் வந்து என்ன ஆகி போச்சு, பேக் ஃபுட்டில் அது போயிருச்சு. அப்போ இதில் என்ன ஆகி போச்சு, இகாமத்து தீனுங்கிறது ரொம்ப அந்நியப்பட்ட அஜ்னபிலையும் அஜ்னபியாக ஆயிருச்சு. இப்போ இதை பற்றி இதெல்லாம் நான் விட்னஸோட சொல்கிறேன். இதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு சான்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, வஹதத்தே உம்மத் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக்கு வெளியிட்டாங்க. இது வந்து ஆக்சுவலாக தேவபந்துடைய அஃபீஷியல் புக்கு இது, வஹதத்தே உம்மத்துங்கிற ஒரு புக். இது யார் எழுதுனருன்னு பார்த்தீங்கன்னா மௌலானா முஃப்தி முகமது ஷஃபி ரஹமத்துல்லாஹி அலைங்கிற இவர் வந்து தேவபந்துடைய மிகப்பெரிய ஒரு ஆலிம். இவருடைய மகன் தான் முகமது தக்கி உஸ்மானி. இவர் வந்து இன்னைக்கு பாகிஸ்தானில் இருக்கிறார். அவர் வந்து இன்னைக்கு வந்து தேவபந்தில், அதாவது பாகிஸ்தானுக்கு அவர் தான் ஹெட்டு தக்கி உஸ்மானின்ட்டு. அவருடைய அவங்களுடைய அந்த இது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய ஒரு ஆலிம் அவர். அவருடைய அப்பா அவர் வந்து பார்த்தீங்கன்னா 1867 திப்பு சுல்தானுக்கு கொஞ்சம் தள்ளி அவர் பிறக்கிறாரு. மரணிச்சது 1967, 100 வருஷம் அவர் வாழ்கிறார். அவர் வந்து ஒரு வஹதத்தை உம்மத்துங்கிற ஒரு புக் எழுதுறாரு. அதில் வந்து நிறைய விஷயங்கள் அவர் குறிப்பிடுறாரு. அப்போ அதிலிருந்து சில குறிப்புகள் நான் சொல்கிறேன். அப்போ அதிலிருந்து புரிஞ்சிருச்சுக்கும் என்ன நடந்துச்சு, இந்த உலமாக்கள் ஏன் வந்து இக்காமத்தீன் சப்ஜெக்ட் பேசலை, அது என்ன நடந்துச்சு அப்படின்னு அவங்க சொல்கிற அந்த புக்கில் எழுதுறாங்க. மசாயில்களில் ஆய்வினால் ஏற்படும் கருத்து வேறுபாடுகளை ஊதி பெரிதாக்கி அதை சரி செய்ய போகிறோம் என்று கூறிக்கொண்டு எதிர்கருத்து சகோதரனிடம் வரம்பு மீறி அவரிடம் சண்டையும் சச்சரவும் செய்து எதிராளியை கேலி செய்து மட்டம் தட்டுவதையே மார்க்கத்தின் சேவையாக உலமாக்கல் ஆக்கி கொண்டதை பார்க்கும்போது துக்கம் மேலிடுகிறது. அவங்க சொல்கிறாங்க, மசாயிலேயே அடிச்சுக்கிறது இதுக்கே நம்ம இது சொல்கிறோம்ல, சொல்லும்போது வெறுப்பு வருது, அதான் நீ பேசாத அப்படின்ட்டு. மசாயில்னா என்ன தெரியுமா, ஒரு சின்ன விஷயத்தை கூட விட்டு தர மாட்டோம். அப்போ பெரிய பெரிய விஷயங்கள் விட்டு கொடுக்குறாங்க, சின்ன விஷயங்கள் மட்டும்தான் நாம விட்டு தரதில்லை, பெரிய பெரிய விஷயங்கள் விட்டு தந்துடுறோம். இதை நான் சொல்லலை, ஒரு ஆலிம், அதுவும் ஜையது உலமா இவரெல்லாம், இவருடைய இதை அடிச்சு பாருங்க, கூகுளில் அடிச்சு பாருங்க, முஃப்தி முகமது ஷஃபி ரஹமத்துல்லாஹி அலைஹி 1867 தேவபந்துடைய உலமா அவர் சொல்றாரு. சொல்லிட்டு இது மாதிரி நம்ம நீங்கள் இந்த தாவாங்கிற பேரில் செஞ்சுட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா, ஒரு மசாயில் ஆதரவாளர் இன்னொரு மசாயில் 8 தொழுகிறவர் 20 பிடிச்சி நோண்ட வேண்டியது, 20 தொழுகிறவர் 8 தொழுகிறவரை பிடிச்சி இது பண்ண வேண்டியது. இது வந்து இதுலேயே வந்து நம்ம எனர்ஜி வேஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. இது பார்க்கும்போது நமக்கு மனசு வந்து துக்கத்தால் எனக்கு கவலை வருது அப்படிங்கிற. இதே சண்டை தங்களுடைய ஆதரவாளர்கள் மத்தியில், இது மேல்மட்டத்தில் இந்த சண்டை நடக்குது, கீழே அந்த சண்டை கீழே அந்த லோயர் லெவலில் இருப்பான்ல இவங்களுடைய சப்போர்ட்டர், இப்போ ஒரு தப்லீக் ஜமாத் இருக்கா, தப்லீக் ஜமாத்துடைய சப்போர்ட்டர், தௌஹீத் ஜமாத் இருக்கு, தௌஹீத் ஜமாத்துடைய சப்போர்ட்டர், தலைவர்களும் மோதிக்குவாங்க, இந்த தொண்டர்களும் பார்த்தீங்கன்னா அவங்க கிரவுண்டில் மோதிக்குவாங்க. கிரவுண்டில் மோதிக்கும் போது அவங்க என்ன ஆயிருது, அதே சண்டைக்கு அல்லாஹ்வுடைய பாதையில் போருங்கிற அந்தஸ்து கிடச்சிருது. அது ஜிஹாதா மாறிடுதான். எது அங்கே மேலே இருக்கிற அந்த அந்த விவாதங்கள் அந்த அந்த ஆர்குமெண்ட்டில் இருக்கிறது கீழே போய் ஜிஹாதா மாறிடுது. துரத்தி துரத்தி அடிக்கிறாங்களே, நமக்கு தெரியுமில்ல, இங்கே தஞ்சாவூர் இந்த சைடெலாம் போனீங்கன்னா அந்த அடிதடியெல்லாம் நடக்கும். கேட்டால் பெருமையாக சொல்லுவாங்க, நாங்கள் ஏகத்துவத்திற்காக அடி வாங்கணும், நாங்கள் வந்து அந்த கொள்கை வந்து ரத்தம் சிந்தி நாங்கள் சொன்னோம், நாங்கள்லாம் வெட்டு வாங்கினோம், அது பெருமை. அவர் அது தியாகியாக அவர் தன்னை வந்து நினைக்கிறார். இது உண்மையில் வருத்தப்பட வேண்டிய விஷயம். அப்போ அதில் வந்து நமக்கு அது சொல்கிறாங்க, சொல்லிட்டு இந்த மௌலானா சொல்கிறார், நமக்குள் மோதிக்கொள்ளும் ஒரு சமூகத்திற்கு உண்மையான எதிரிகளுடன் மோதுவதற்கு எங்கே நேரம் இருக்கு? நமக்குள்ளே தன்னைத்தானே அடிச்சுக்கிற ஒருத்தன், என் கை இந்த கை எடுத்து இந்த கை நான் அடிச்சுக்கிறேன், புரியுதுங்களா? இந்த விரல் எடுத்து என் கண்ணை நானே குத்திக்கிறேன், நானே வந்து என் காலை வந்து குத்திக்கிறேன், தன்னைத்தானே நான் பஞ்சர் பண்ணி தற்கொலைக்கு சமம். நான் வந்து என்ன போய் 4 பேர் என் வீட்டில் 4 பேர் திருட வந்தால் நான் என்ன பண்ணுவேன்? எனக்குள்ளே அடிச்சுக்கிறதுக்கு எனக்கு நேரம் சரியாக இருக்கேன். ஒரு உம்மத்து ஒரு உடம்பை போன்றது ரசூலா சொன்னாங்க. ஆனால் நாம் வந்து இப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறார். சொல்லிட்டு ஒரு கண்டனம் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? உண்மையிலே இந்த மசாயில் சண்டைகள் மார்க்கத்தின் மீது இருக்கும் பற்றின் காரணமாக இக்லாசுடன் செய்ததாக இருந்தால், இப்போ நம்மளாம் அந்த மசாயில் பேசுகிறோம்ல, இதெல்லாம் உண்மையிலே அல்லாஹ்வுக்கு பயந்து அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில் ஒரு குறை வந்துடக்கூடாது, அல்லாஹ் முன்னாடி நாம போய் குற்றவாளியாக நிற்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் நம்ம பேசுகிறோமா? அவர் சொல்கிறார், இதுக்காகத்தான் நம்மெல்லாம் பண்ணுறோமா? இவர் ஆலிம், 100 வருஷம் வயசு இருக்கிற ஆலிம் இவர் பேசுகிறார். இது எங்கே பேசுனார்? தேவ்பந்து மக்தபில் உட்கார வச்சு பேசுனார். இந்த பயான் வந்து இது பயானா பேசி அதுக்கப்புறம் அது புத்தகமாக வெளியிடுறாங்க. அவர் பயானா வந்து தேவ்பந்துடைய அந்த மதரசாவில் இருந்து பேசுனது. அவர் சொல்கிறார், இந்த மசாயில் சண்டைகள்லாம் நம்ம இக்லாஸுக்காகத்தான் செஞ்சு, இக்லாஸோட செஞ்சிருந்தா இதை தாண்டி எவ்வளவோ பெரிய தீமைகள் நமது கண்ணில் படுகிறது. இந்த தீமைக்கே நம்ம இந்த பொங்கு பொங்குனா அந்த பெரிய தீமைகளுக்கு நம்ம எவ்வளோ பொங்கணும்? அல்லாஹ் மற்றும் அவனுடைய தூதரின் கட்டளைகள் தூக்கி எறியப்படுகிறது. அல்லாஹ்வுடைய கட்டளைகள் தூக்கி எறியப்படுகின்ற இந்த உலகத்தில் இஸ்லாமிய சட்டங்கள் கேலிக்குள்ளாக்கப்படுகின்றன. அதையெல்லாம் கண்டு பொங்கி எழுந்திருக்கும். இதெல்லாம் பார்த்து நமக்கு கோவம் வந்திருக்கா? இப்போ ஆரம்பத்தில் ஒரு கேள்வி நான் கேட்டேன் தெரியுமா, இந்த இங்கே பயான்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி, ஊரில் இவ்வளோ தீமை இருக்குது, நமக்கு இதுக்கே கோவம் வருதுன்னா நமக்கு எவ்வளோ கோவம் வரணும்? என்னைக்காவது நமக்கு வந்து சாராய கடையை பார்த்து கோவம் வந்திருக்கா? என்னைக்காவது ஒரு ஆபாசமாக இருக்கக்கூடிய அந்த போஸ்டர் ஒட்டி இதை ஒரு குழந்தை பார்த்துச்சுன்னா என்ன ரிஃப்ளெக்ட் ஆகும்? நல்லா வாழணும்னு இருக்கிற ஒருத்தனுடைய மனசில் இது என்ன எஃபெக்ட் ஏற்படுத்தும்? எங்கே பார்த்தாலும் தீமையாக இருக்க, இதெல்லாம் ஏன் இருக்குன்னு சொல்லிட்டு நாம என்னைக்காவது யோசிச்சு பார்த்துருப்போமா? அப்போ இதெல்லாம் இத்தனை தீமையை கடந்து கடந்து போய் பள்ளிவாசலுக்குள்ளே ஒருத்தன் இத்தனை வழியில் நம்ம வண்டி எடுத்து போகும்போது நடக்கும்போது ஒரு 8க்கு ஒரு நன்மன் கவுண்ட் பண்ணிட்டே போகிறோம். அது போகிற வழியில் இவ்வளோ தீமைகள் கடந்து போகிறோம். இப்போ அந்த தீமைகளை போய் பள்ளிவாசல் போய் உட்காந்து ஒருத்தன் இங்கே மாற்றி இப்படி கட்டிட்டானா தொப்புளுக்கு கீழே இவன் தொழுகை அவனை பிடிச்சி அவன் வெளியே உட்காந்துட்டு இருக்க ஒழு செய்கிற இடத்துல அவன் வெளியே வரட்டும், என்னங்க மாதிரியாக தொழுவுறீங்க, அவனை பிடிச்சி நம்ம கேட்குறோம். இப்போ இந்த தீமைக்கு தாவா செஞ்சோமே, இந்த தீமைகள்லாம் எப்படி ஒழிக்கணும்னு பார்த்தோமா? அப்புறம் நம்ம என்ன நினச்சிக்கிறது? நன்மை ஏவி தீமை தடுக்கும். என்ன சொல்கிறது? நம்ம மசாயில் விஷயம் பேசக்கூடாதுன்னா என்ன நினச்சிக்கிறாங்க? ஓ, இது பிரச்சனைகள், அதாவது இந்த சுண்டக்கா பிரச்சனைகளை பார்த்து இதுக்கு நம்ம பயந்து மசாயில் பிரச்சனையை தூக்கி போடல, இதனால ஒரு ரிசல்ட் வராது, இது தேவையில்லாத விஷயங்கிறதுனால தான் தூக்கி போடுறோம். பிரச்சனைகள் பார்த்தா இந்த டாப்பிக்கில் தான் பிரச்சனைகள் ஜாஸ்தி. இந்த டாப்பிக்கில் வந்து அதிகபட்சமாக என்ன நடக்கும்? காஃபிர் ஃபத்வா கொடுத்து ஒரு போஸ்டர் ஓட்டுவாங்க, உச்சபட்ச தண்டனை அதுதான். இவன் இஸ்லாத்தை விட்டு நீக்கிறன்மா, இவன் இவனை நீக்குவான், அவன் இவனை நீக்குவான். அதான் நடந்துச்சு. ஜமாலி வந்து என்ன பண்ணார்? இது பிஜே முர்த்ததா போயிட்டாருன்னு போஸ்டர் அடிச்சு ஓட்டினார். பிஜே என்ன பண்ணார்? ஜமாலி முர்த்ததா போயிட்டாருன்னு போஸ்டர். இதுதான் ரெண்டு பேரில் அவ்வளோதான் பண்ண முடியும். இதில் என்ன நடக்கும்? தலையே போயிடும், வாழ்க்கையே போயிடும், வீடுகளில் சொத்துக்கள் பறிக்கப்பட்டுரும், நாடு கடத்தப்பட்டுருவாங்க, கொண்டு போய் குவாண்டானமால போட்டுற எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இது வந்து எவ்வளோ பாதிப்பு ஏற்படுத்தக்கூடியது. அப்போ பிரச்சனையை பார்த்தெல்லாம் இந்த தலைப்புகள் பேசாமல் இருக்கிறது இல்லை, இது தேவையில்லாத விஷயம். இது வந்து வீண் எனர்ஜியை வேஸ்ட் பண்ணுறது. இப்போ அவங்க சொல்கிறாங்க, இந்த தீமையெல்லாம் பார்த்து நீங்கள் என்ன பண்ணீங்க? அவர் சொல்கிறாரு, நமக்கெல்லாம் உண்மையிலே இஹ்லாஸ் இறந்திருந்தால் இஸ்லாத்தை நிலைநாட்டவும் அதை பாதுகாக்கவும் களத்தில் குதித்திருப்போம். அதுக்காக இது பண்ணியிருப்போம். அடிப்படை கொள்கைகள் மற்றும் ஈமானின் எல்லைகளை எதிரிகள் தாக்குவதற்கு வசதியாக விட்டு விட்டு ஒதுங்கி இருக்க மாட்டோம். இஸ்லாத்தின், அதாவது முஸ்லீம்கள் மேலே, அந்த சமூகத்தின் மேலே இவ்வளோ தாக்குதல் நடக்குது. எப்படி இருந்த இந்தியா இப்போ எப்படி ஆகிப்போச்சு? அதுவே கம்பேர் பண்ணி பார்க்கணும்ல. ஒரு காலத்தில் இந்தியா எப்படி இருந்திருக்கு, அதோடைய ஒழுக்கம் மாண்புகள் எவ்வளோ இருந்திருந்தது. ஓட்டை உடசல் இந்த முகலாயர்கள் ஆட்சியே சொல்கிறேன், அதில் இருந்த அந்த விஷயங்கள் கூட ரிவர்ஸில் போய்கிட்டே இருக்குது. சமுதாயம் வந்து தொழுறது கூட பயந்து போய் இந்த அளவுக்கு பேக் ஃபுட்டில் போய்கிட்டே இருக்கும். ஆனால் நம்ம எனர்ஜி, அதாவது பேக் ஃபுட்டில் போகட்டும், நம்ம உழைப்பு அதற்கு, நம்ம உழைப்பு.